ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தைந்தாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கும் பாசுரம் திரு இருபத்தாறாம் பாசுரமாகும். திருமங்கையாழ்வார் பரகால நாயகியாக நாயகி பாகவத்தில் பாடிய பாடல்கள் இந்த மூன்றாவது தசகத்திலே அமைந்திருக்கின்றன. அதில் ஆறாவது பாடல் இன்று. தலைவன் தலைவன் தலைவியுடைய முக பிரிவாற்றாமை தன் முயற்சியின் பலனாக வந்ததாகையாலே, தலைவன் தலைவியுடைய பிரிவாற்றாமை தன் முயற்சியின் பலனாக வந்ததாகையாலே அதிலே முகமலர்ந்து பிரிந்து விட்டான். தாயார் இவளுக்கு இதம் சொன்னாலும் கேட்க மாட்டாளாகையாலே இவளை புகழ்ந்து தள்ளி நின்றாள். தோழி இந்த நிலையில் இவளுக்கு ஆறுதல் அளிக்கச் செய்யும் வழி என்ன என்று ஆலோசித்து, உனக்கும் தலைவனுக்கும் இடையே நடந்த செய்தி என்ன என்று கேட்க, நடந்ததை சொல்லுகையாலே தரித்து நின்று இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் பாட்டுக்களிலே அதனை தலைவிக்கு சொன்னாள். இருபத்தி மூன்றாம் பாட்டின் சாரம். இதை கேட்ட பிறகு தோழி இவளை தேற்ற ஓரிடம் கண்டு, இப்படி உனக்கு வசப்பட்டவனாயிருந்தால் பிரியும் போது போகாதே என்று ஒரு வார்த்தை சொல்லி அவனை தடுக்கவில்லையோ என்று கேட்டாள். அதற்கு தலைவி, அப்படியே தடுத்தேன், கருடன் வந்து அழைத்து சென்று விட்டபடியாலே அது பலன் அளிக்கவில்லை என்றாள் இருபத்தி மூன்றாம் பாட்டிலே. இருபத்தி நான்காம் பாட்டிலே அழைத்து சென்ற கருடனை தடுத்து நிறுத்தவில்லையா என்றாள் தோழி. நீ அவனை தடுக்க முடியவில்லை, கருடனை தடுத்திருக்கலாமே, கருடன் உனக்கு ஆட்பட்டவன் தானே, நீ எம்பெருமானுக்கு தேவி, அதனால் உனக்கு ஆட்பட்டவன் தானே, அழைத்து சென்ற கருடனை கருடனை தடுத்து நிறுத்தி இருக்கலாமே என்று கேட்க, அப்படி தடுக்க முடியாதபடி தலைவனின் பரிஜனங்கள் அனைவரும் வந்து சூழ்ந்து கொண்டார்கள், அதனால் தடுக்க முடியவில்லை என்றாள் தலைவி. இருபத்தைந்தாம் பாட்டிலே முற்கூறிய பாட்டுகளுக்கெல்லாம் முடிவுரையாக தலைவி தன் நிலையை சொன்னாள். அகத்தில் நின்று, அதாவது தன்னுடையது அனைத்தையும் எனக்கு கொடுப்பவனே போல் தந்து வந்து தன் பெருமைகளை காட்டி என்னிடமுள்ள சிறப்புகளை எல்லாம் கொள்ளை கொண்டு போன போது நான் உயிர் தரிக்க வேண்டும் என்று தலைவன் தன் ஊரின் பெயரை மட்டும் சொல்லி போனான் என்கிறாள். இனி இந்த இருபத்தாறாம் பாட்டாகிற இப்பாட்டில் எவரும் கேள்வி கேட்பதற்கொன்று இல்லாமையாலே தலைவியும் பதில் சொல்வதற்கொன்றும் இல்லாமல் முன்பிருந்த பிரிவாற்றாமை தலையெடுத்து தன்னுடைய ஆற்றாமையை அறியாமையாலே வாராமல் இருக்கிறான்.
இது அதனை அறிவித்தால் எப்படியும் வந்து விடுவான் என்று எண்ணி சில வண்டுகளை தூது விடுகிறாள். அறிவுள்ள மனிதரை தூது விடாமல் அறிவில்லாத வண்டுகளை தூது விடுவானேன் எனில், தலைவியினுடைய நிலையை பார்த்து அவளுடைய உறவினர்கள் அவளுக்கு முன்னமே மயங்கி கிடந்தார்கள். அறிவுள்ள மனிதர்கள் தூது போன இடங்களில் பயன் ஏற்பட்டதாக தெரியவில்லை தெரியவில்லையாகையாலும் ராமாவதாரத்தில் விலங்கினத்தைச் சேர்ந்த அனுமன் தூது போன இடத்தில் பலன் ஏற்பட்டதை காண்கையாலும் இந்த பாட்டில் வண்டுகளையும் அடுத்த பாட்டில் நாரைகளையும் தூது விடுகிறாள் தலைவி பரகால நாயகி. அறிவுடையவர்களில் சிறந்தவனான கண்ணன் மகாபாரதத்திலே தூது போன போது சண்டையையே விளைவித்து வந்தான், பலன் கிடைக்கவில்லை. ஆனால் ராமாவதாரத்தில் போலே குரங்கை தூது விடாமல் வண்டை தூது விடுவதற்கு காரணம் என்ன என்றால், அங்கு ஆண் பிள்ளையாகிற ராமன் சீதையாகிற பெண்ணுக்கு விட்ட தூதாகையாலே வைராக்கியம் உடையவனாய் வல்லவனான அனுமனை தூதுவிட வேண்டியிருந்தது. இங்கு பிரிவாற்றாமையாலே வருந்தும் பெண் ஆணுக்கு தூது விடுகிறாள். ஆகையாலே பிரிவாற்றாம் பிரிவாற்றாமையால் ஏற்படும் துன்பங்களை அறிபவர்களையே தூதுவிட வேண்டியிருந்தது. இந்த வண்டுகள் தனக்கு முன்பே கலந்து இன்புற்றிருக்க கண்டவளாகையாலே வண்டுகளை தூது விடுகிறாள். ஆனால் கலந்து இன்புறுவதில் ஈடுபட்டிருக்கும் இந்த வண்டுகள் தூது போகுமோ என்றால், தான் தலைவனோடு கூடியிருந்த போது பெற்ற அனுபவத்தாலே சொல்கிறாள். தானும் தலைவனும் சேர்ந்திருந்த போது துன்புற்றவர்கள் சிலர் வந்தால் அவர்கள் காரியத்தை முடித்த பின்பே தாங்கள் போகத்தில் ஈடுபடுவது வழக்கம். அந்த அனுபவத்தாலே துன்புற்ற தன்னை கண்டு வண்டுகள் தூது போகும் என்றிருக்கிறாள். தன்னிடம் இரக்கம் கொண்டு காரியம் செய்வதற்காக முதலில் வண்டுகளை கொண்டாடுகிறாள். வண்டுகள் உள்ளுரையில சுவாபதேசத்தில் சேரவிடும் ஆச்சாரியர்களை குறிக்கும். வைணவ சம்பிரதாயத்திலே வண்டுகள் ஆச்சாரியர்களை குறிக்கும். பிரத்யேக்ஷ பிரத்யக்ஷே குரவக ஸ்துத்யா, ஆசிரியர்களை நேரிலேயே துதிக்க வேண்டும். பிரத்யக்ஷே குரவக ஸ்துத்யா, ஆசிரியர்களை நேரிலேயே துதிக்க வேண்டும். நண்பர்களையும் உறவினர்களையும் மறைவாக துதிக்க வேண்டும். பணியாளர்கள் பணியாளர்களை வேலை வேலை முடிந்தவுடன் அதற்கு பின்பு துதிக்க வேண்டும் அல்லது பாராட்ட வேண்டும். மக்களை தன் குழந்தைகளை ஒருபோதும் துதிக்கக்கூடாது என்று மூதுரை கூறுவது போலே ஆச்சாரியர்கள் நேரடியாக துதிக்கத்தக்கவர்கள் அல்லவோ?
இனி பாசுரத்தை பார்க்கலாம். தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேன் அதனை, தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேனதனை வாய்மடுத்து உன் பெடையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொறியில் ஆர்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை. ஆமருவி நிறைமேத்த ஆமருவி நிறைமேய்த்த அமரர் கோமான் அணியழுந்தூர் நின்றானுக்கு இன்றே சென்று நீ மருவி அஞ்சாதே நின்று ஓர் மாது நின்னயந்தாள் என்று இறையே இயம்புக்கானே. தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேனதனை வாய்மடுத்து உன் பெடையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொறியில் ஆர்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை. ஆமருவி நிறைமேய்த்த அமரர் கோமான் அணியழுந்தூர் நின்றானுக்கு இன்றே சென்று நீ மருவி அஞ்சாதே நின்று ஓர் மாது நின்னயந்தாள் என்று இறையே இயம்புக்கானே இயம்பிக்கானே என்கிறாள் பரகால நாயகி. அச்சோ. இனி பதபதார்த்தம் பார்க்கலாம். தேமருவு தேன் வெள்ளம் நிறைந்திருக்கிற நிறைந்திருக்க பெற்ற பொழிலிடத்து சோலைப்புறத்திலே மலர்ந்த போதை மலர்ந்த பூக்களில் உண்டான தேனதனை தேனை வாய்மடுத்து பருகி உன் பெடையும் நீயும் உனது பேடையும் நீயும் பூமருவி பூ பூவிலே பொருந்தி இனிதமர்ந்து இனிமையாக புணர்ந்து பொறியில் ஆர்ந்த புள்ளி மிகப் பெற்ற அருகால சிறுவண்டே ஆறு கால்களையுடைய சிறிய வண்டே தொழுதேன் உன்னை உன்னை வணங்கி யாசிக்கின்றேன். ஆமருவி நிறைமேய்த்த பசுக்கூட்டங்களை விரும்பி மேய்த்தவனும் அமரர் கோமான் நித்தியசூரிகளுக்கு தலைவனும் அணி அழுந்தூர் நின்றானுக்கு அழகிய திருவழுந்தூரிலே நிற்பவனுமான எம்பெருமானிடம் சென்று இன்றே நீ சென்று இப்பொழுதே நீ போய் அஞ்சாதே பயப்படாமல் மருவி நின்று பொருந்தி நின்று ஓர் மாது ஒரு பெண் பிள்ளை நின்னயந்தாள் என்று உன்னை ஆசைப்பட்டு கிடக்கிறாள் என்று இயறையே இயம்பிக்கான் ஒரு சிறிது சொல்லிப்பார் என்று வண்டுகளை தூது அனுப்புகிறாள் பரகால நாயகி. இது வண்டு விடு தூது. தன் நிலையை தோழிக்கு தலைவி கூறிய பின் தலைவிக்கு ஆற்றாமை அதிகரித்தது. தன் நிலையை தலைவனுக்கு அறிவிக்கவில்லை ஆதலால் அவர் வரவில்லை என்று கருதி சில வண்டுகளை தூதாக அனுப்புகிறாள். தேன் வெள்ளம் நிறைந்த சோலையில் மலர்ந்த பூக்களில் உள்ள தேனை பருகி உனது பேடையும் நீயும் பூவிலே பொருந்தி இனிமையாகச் சேர்ந்து மேனியில் கழிக்கப் பெற்ற ஆறு கால்களை உடைய சிறுவண்டே, அருகால சிறுவண்டே, உன்னை நான் வணங்கி யாசிக்கின்றேன். பசுக்கூட்டங்களை மேய்ப்பவனும் நித்தியகூரி நித்தியசூரிகளுக்கு தலைவனும் அழகிய திருவழுந்தூரிலே நிற்பவனிடம் இப்பொழுதே நீ போய் பயப்படாமல் பொருந்தி நின்று ஓர் பெண் பிள்ளை உன்னை ஆசைப்பட்டிருக்கிறாள் என்று ஒரு சிறிது சொல்லிப்பார் என்று பரகால நாயகி கூறுகிறாள். அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை. வண்டுக்கு ஆறு கால்கள் உள்ளது இயல்பானது. எனவே அதை இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. விரைவாக பறந்து செல்வதற்கு இரண்டு கால்கள், நாலு கால்கள் இல்லாமல் ஆறு கால்கள் இருப்பது பொருத்தமே என்று முன்பிருந்த, அதாவது பட்டருக்கு முன்பிருந்த ஆச்சாரியர்கள் கூறி மகிழ்ந்தனர். வண்டு செல்வதற்கு சாதனம் சிறகே தவிர கால்கள் அல்லவே. ஆகவே அருகால் என்ற அடைமொழிக்கு பட்டர் கூறும் கருத்தாவது, தொழுதேன் உன்னை என்று அடுத்திருக்கும் சொற்போக்கால் என் தலையில் வைப்பதற்கு ஆறு கால்கள் உண்டாக பெற்றதே என்று மகிழ்ந்து சொல்லுவாள் என்பதாகும். தூது சென்று மீண்டு வந்தால் வண்டின் கால்களை தன் தலை நிறைய வைத்துக்கொண்டு கூத்தாட குதூகலித்திருப்பதால் அதற்கேற்ப இப்படி உரைப்பது பொருந்தும் என்கிறார். மேலும் வண்டு என்பது ஆச்சாரியரை குறிக்கும். உள்ளுரையிலே ஏற்கனவே நாம் பார்த்தபடி வண்டு வண்டுகள் என்பதுவை ஆச்சாரியர்களை குறிக்கும். ஆச்சாரியரிடம் பணிபுரிவது போல ஆச்சாரியனின் மகனிடமும் ஆச்சாரியருடைய பத்னியிடமும் பணிபுரிய வேண்டும். ஆகையால் மூவர் கால்களும் சேர்ந்து ஆறு கால்கள் ஆகும். திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் எம்கானல் அகங்கழிவாய் இறை தேர்ந்து இங்கு இனிதமரும் செங்கால மடனாராய் திருமூழிக் களத்துறையும் கொங்கார் பூந்துழாய் முடி என் கொடக்கூத்தற்கு என் தூதாய் நும்ம நும்கால்கள் என் தலைமேல் கெழுமீரோ நுமரோடே என்று பாசுரத்தின் ஈற்றடி. நும் கால்கள் எம் தலைமேல் கெழுமீரோ நுமரோடே, உன்னை சேர்ந்தவர்களோடு சேர்ந்து என் தா தலைமையிலே காலை உன் காலை என் தலையில் வைத்து கூத்தாடுகிறேன் என்று நம்மாழ்வார் கூறியிருப்பதும் இங்கே குறிக்கொள்ளத்தக்கது. அடுத்து இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணம். தேமருவு பொழில் இடத்து, தேன் என்றும் மாறாதிருக்கும் சோலைகளை உடைய தேசத்தில் மருவு என்ற பதத்தாலே தேன் என்றும் என்றும் உள்ளது என்பதையும் நிறைந்திருக்கிறது என்பதையும் பொழில் என்கையாலே களைப்பை ஆற்றும் சோலையாக இருக்கிறது என்பதையும் சொல்கிறது. போக பூமியான பரமபதத்திற்கும் இந்த மூன்று சிறப்புகளும் உண்டு. இப்படிப்பட்ட போகஸ்தானத்தில் எங்களையும் இருத்தினால் அல்லவா உங்களுக்கு அந்த போகஸ்தானத்தில் இருப்பு இன்பமுடையதாயிருக்கும். மலர்ந்த போதை தேனதனை வாய்மடுத்து, மலர்ந்தவுடன் பூக்களில் உள்ள தேனை பருகி, பூ மலர்ந்த மலர்ந்த போதைத்தேன் அதை வாய்மடுத்து என்பதற்கு மலர்ந்தவுடன் பூக்களில் உள்ள தேனை பருகி என்று பொருள். பூ மலர்ந்தவுடன் உண்டான பூ மலர்ந்தவுடன் உண்டான தேனாகையாலே இனிதாய் மிகச் சுவையாயிருக்கும். மலர்ந்து நேரமாகிவிட்டால் தேன் காலம் கடந்ததாய் சிறிதாய் பழையதாயிருக்கும். மொட்டாயிருக்கும் போது அலர்த்தினால் தேன் அப்போதே உண்டாகி கொண்டிருக்குமாகையாலே சிறிதாய் நிர்பந்தம் செய்து மலரச் செய்கையாலே சுவை குறைந்ததாயிருக்கும். அதனால் பூ மலர்ந்த போது உண்டாகிற தேன் என்று சொல்கிறது. காற்றடித்து மலரக்கூடிய பூக்கள் இவை சொல்லும் போது மலருமோ எனில் தொட்டாலே, ஏற்கனவே தொட்டாலே மலரும் நிலையில் இருக்கும் பூக்களாகையாலே இவற்றின் சிறகின் காற்றாலும் மூச்சு காற்றாலும் மலரும் என்று கொள்ளலாம். இந்த விஷயத்தையே பெரிய திருமொழியிலும் பூவிரிய மதுநுகரும் என்று அருளி செய்தார் திருமங்கையாழ்வார். என்னுடைய புதுமையும் இளமையும் அறியாமல் விட்டுப்போன தலைவரைப் போலல்லாமல் நீங்கள் பூக்களின் புதுமையையும் அழகையும் அறிந்து அனுபவிக்கப் போய் பெற்றீர்களே என்கிறாள். என்னையும் புதுமையும் இளமையும் மாறுவதற்கு முன்பே அவனோடு சேர்த்தால் அல்லவோ உங்களுடைய புதுமை தேன் உண்ணும் அனுபவம் நிறைவு பெறும் என்பதும் கருத்து. வாய் மடுத்து கணவனும் மனைவியும் ஒரே இலையிலே உண்பது போலே அத்தேனை வாயிலே வைத்து கொண்டு ஆண் வண்டும் பெண் வண்டும் ஒன்றுக்கொன்று வாயிலே ஊட்டி விடும்படி இருக்கை வாய் மடுத்து. இப்படி தேனை ஊட்டி விடுவது அவற்றினுடைய கலவி இன்பத்தை வளர்ப்பதாயிருக்கும் அல்லவோ? என்னையும் எம்பெருமானோடு சேர்த்து இதம் நேத்தியமிதம் சுவாது என்று ராமாயணம் அயோத்தியா காண்டத்திலே சொல்லப்படுவது போல இது தூயது, இது சுவையுடையது என்று ராமபிரானும் பிராட்டியும் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார் போலே என்னையும் அவனோடு சேர்த்து இந்த இன்பத்தை அனுபவிக்கும்படி செய்ய வேண்டாமோ என்று கேட்கிறாள் பரகால நாயகி.
உன் பேடையும் நீயும், உனக்கு வசப்பட்டிருக்கும் பெண் வண்டும் அதற்கு வசப்பட்டிருக்கும் நீயும், உன் மனமறிந்து நடக்கும் பெண் வண்டும் அதன் மனமறிந்து நடக்கும் நீயும், என் மனமறிந்து நடக்காத அவனைப் போலல்லாமல் நீங்கள் ஒருவருக்கொருவர் மனமறிந்து நடந்து பரிமாறுபவர்களாய் இருக்க பெற்றீர்களே. ஆணும் பெண்ணும் சேர்ந்திருக்கும் நீங்கள் தலைவனை பிரிந்திருக்கும் என் காரியம் செய்ய வேண்டாமோ? நீங்களும் என்னைப் போலே பிரிந்திருந்து உங்களை சேர விடுவதற்கு ஒருவர் தேவையில்லாமல் இருப்பது என் பாக்கியமன்றோ என்கிறாள். ராஜ்யத்தையும் மனைவியையும் இழந்த சுக்ரீவனை அவற்றோடு சேர்த்து அதன் பின்னர் ராமபிரான் தன் தான் சீதையை சேருவதற்கு முயல வேண்டியிருந்ததே, அதுபோல இல்லாதது என் பாக்கியம் என்பது கருத்து. பூமருவி நெருப்பை அணைப்பவரைப் போலே இது என்ன சாகச் செயல் என்கிறாள். மென்மலர் பள்ளி வெம்பள்ளியாலோ என்று திருவாய்மொழியிலே கூறுகிறபடியே மலர்படுக்கை இவளுக்கு நெருப்பு படுக்கை போலே இருக்கிறது, தலைவனை பிரிந்திருக்கிறாளாகையாலே. நெருப்பின் சூடு தாக்காமல் இருக்கச் செய்யும் அக்னி ஸ்தம்ப வித்யையை தெரிந்தவர்களே மென்மலர் பள்ளியில் படுக்க முடியும் என்று கருதுகிறாள் பரகால நாயகி. அக்னி ஸ்தம்ப வித்தை என்றால் ஆணும் பெண்ணும் சேர்ந்திருப்பதே ஆகும். தலைவனை பிரிந்திருக்கையாலே படுக்கையில் பொருந்த முடியாமல் தரையில் கிடக்கும் என் காரியம் செய்தால் அல்லவோ உங்களுக்கும் படுக்கையில் படுப்பது இனிதாயிருக்கும். என்னை போலல்லாமல் களைப்பை ஆற்றும் சோலை அனுபவம், சோலையை அனுபவிக்கும் இடமாகவும், தேன் அனுபவிக்கும் பொருளாகவும், பூ படுக்கையாகவும் ஆணும் பெண்ணும் சேர்ந்திருக்கும் நீங்கள் பெற்றிருப்பது எவ்வளவு ஆச்சரியம் என்று வண்டிடம் கேட்கிறாள். இனிதமர்ந்து, இனிதாக அமர்ந்து, இனிதாக ஆணும் பெண்ணும் சேர்ந்து, தான் தலைவனோடு சேர்ந்திருந்து உடனே பிரிகையாலே துன்பம் விளைக்கும் கலவியாக அன்றோ ஆகிவிட்டது. இது நமக்கோர் புலவிதானே என்று இருபத்தி மூன்றாம் பாசுரத்தில் இவளே சொன்னாள் அல்லவோ, இது நமக்கோர் ஆற்றாமை தானே, துன்பம் தானே என்று. என் துன்பத்தை போக்கினால் அல்லவோ உங்களுடைய கலவியும் இனிதாக ஆகும் என்று வண்டுகளிடம் கூறுவதாக கருத்து. பொறியில் ஆர்ந்த, பொறி என்று புள்ளியில் புள்ளியை சொல்கிறது, புள்ளிகள் நிறைந்த என்றபடி இது வண்டுக்கு விசேஷனம். பெண் வண்டோடு ஆண் வண்டும் கலந்திருந்ததனால் அதன் வடிவில் பிறந்த ஒளியையும் சொல்கிறது எனலாம். யுவா குமாராக யுவதிச்ச குமாரிணி என்று ருக்வேதம் சொல்லுவது போல வாலிபம் பொருந்திய இளைஞன், வாலிபம் பொருந்திய இளம்பெண் என்கிற பருவத்தை உடையவர்களாய் இருத்தல்.
பிரிவிலே பிரிவினாலே பட்டினி கிடந்து மெலிந்திருக்கும் எனக்கு அழகை உண்டாக்கினால் அல்லவோ உங்களுடைய அழகு நிறம் பெறும் என்று கூறுவதாகவும் கருத்து. சிறுவண்டே, ஏற்கனவே சிறிய வடிவோடு கூடியிருக்கையாலே அனுமன் தூது போய் இலங்கையிலே பிராட்டியை தேடிய போது வடிவை சுருக்கி கொண்டு சிறியதாக்கி கொண்டது போலே நீ வடிவை சிறிதாக்கி கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே நீ சிறிதாக இருக்கிறாய். சிறுவண்டே, வண்டே பிராட்டியோடு எங்கிருந்து கொண்டு எப்படி பேசுவது என்று ஆராய்ந்த அனுமனைப் போலே நீ சிரமப்பட தேவையில்லை. தலையில் வைக்கப்படும் மாலையான வளையத்திலோ தோளில் சாத்தப்படும் மாலையிலோ இருந்து எவரும் அறியாமல் வார்த்தை சொல்லும் பிறப்பல்லவோ உன்னுடையது. இப்படி இவள் வண்டை கூப்பிட்டவுடன் ஒன்றோடொன்று கலந்து அந்த இன்பத்தாலே மயங்கி கிடக்கிற வண்டுகளின் காதில் இவளுடைய கூக்குரல் பட்டது. நெருப்பு பொறிகள் காதிலே விழுந்தது போல அவை துணுக்குற்று எட்டி பார்த்தனவாம். உடனே சொல்லுகிறாள், தொழுதேன் உன்னை, உன் காலிலே விழுந்தேன். உள்ளுரையிலே வண்டு என்பது எம்பெருமானோடு சேர்க்கும் ஆச்சாரியர்களே ஆவர். அவர்களை துதிக்க வேண்டும், வணங்க வேண்டும் என்று இங்கு காட்டப்படுகிறது. உன்னை அவனை தொழவில்லை, அவன் என்னை விட்டு பிரிந்து போன நிலையிலும் எங்களோடு அற்றுப்போன பிணைப்பை சேரவிடப் போகும் உன்னை தொழுதேன். அவனும் நானும் கூடியிருந்த போதும் அந்த சேர்த்தி நிலைக்காமல் பிரிந்து வருத்தப்பட்டேன். அதனால் சேரவிடப் போகும் நீ அல்லவோ துதிக்கத்தக்கதாயும் வணங்கத்தக்கதாயும் இருக்கிறாய் வண்டே என்று பரகால நாயகி கூறுவதாக அமைந்திருக்கிறது. ஆளவந்தார், ஆச்சாரியர் ஆளவந்தார் இங்கும் பரமபதத்திலும் நாதமுனிகளையே தஞ்சமாக கொண்டது போலே இவளும் வண்டை தஞ்சமாக கொள்கிறாள். என்னை தொழுவதிருக்கட்டும், என்னால் என்ன காரியமாக வேண்டும் அதை சொல்லுவாய் என்று வண்டு கேட்க பரகால நாயகி சொல்லுகிறாள், ஆமருவி நிறைமேத்த அமரர் கோமான், அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்று நம்மாழ்வாரால் சொல்லப்படும் நித்தியசூரி நாயகனிடம் சென்று அறிவுறுத்துங்கள், அவனை எங்களால் அணுக முடியுமோ என்று கேட்க, ஆமருவி நிறைமேய்த்த அவ்வளவு பெரியவனாயிருந்த போதிலும் பசுக்களோடு பொருந்தி அவற்றை காத்தவன் அல்லவா? நித்தியசூரிகள் தன்னை பிரிந்து உயிர் தரிக்க முடியாத அமரர் கோமானாய் இருந்தது போல பசுக்களை விட்டால் தான் உயிர் தரிக்க முடியாதபடி ஆமருவி அப்பனாகவும் இருப்பவன் அல்லவோ அவன். அவன் உண்மையில் நித்திய சூரிகள் தன்னை பிரிந்து தரிக்க மாட்டாதவர்களாகையாலே அவர்களுக்கு முகம் காட்டுகிறான். பசுக்களை பிரிந்து தான் தரிக்க மாட்டாதவனாகையாலே அவைகளோடு அந்த பசுக்களோடு பொருந்தி இருக்கிறான். மருவி என்றால் பொருந்தி என்று பொருள்.
அது முன்னர் நடந்த கிருஷ்ணாவதார காலத்திலே அல்லவோ என்று வண்டு கேட்க, அணியழுந்தூர் நின்றானுக்கு கிருஷ்ணாவதார காலத்தில் பசுக்களை காத்தது போலே அக்காலத்திற்கு பிற்பட்டவர்களாய் பசுக்களைப் போலே அறிவிலிகளாய் இருப்பவர்களை காப்பதற்காக திருவழுந்தூரில் வந்து நிற்கிறான். அவனுக்கு என்னை பற்றி விண்ணப்பம் செய்யுங்கள் என்கிறாள் பரகால நாயகி. அவன் பிரிகிற போது புனலரங்கம் ஊர் என்று சொல்லி திருவரங்கத்துக்கு போயிருக்கும் போது திருவழுந்தூருக்கு தூது விடுவது காதை தொட்டால் இடுப்பை அசைக்கிறான் என்று மக்கள் சொல்லுவது போலே பொருந்தாததாய் அல்லவோ இருக்கிறது என்றால், அவனுக்கும் அவனும் அறிவுடையவனாகையாலே என்னுடைய பிரிவு துன்பம் அவனுக்கும் உண்டாயிருக்கும். ஏதாவது ஒரு காரியத்திற்காக பிரிந்து விட்டான், அடியோடு பிரிந்து போக மாட்டான். செல்லும் வழியில் திருவழுந்தூரில் தங்கி இருக்கக்கூடும், அங்கே சென்று விண்ணப்பியுங்கள் என்கிறாள். அப்படியல்லாமல் திருவரங்கத்துக்கு சென்றவன் அது போக மண்டபமாகையாலே என்னை பிரிந்து அங்கு நீண்ட நாள் தரித்திருக்க மாட்டான், தரித்திருக்க முடியாது. அதனால் மறுபடியும் என்னோட சேர்வதற்காக திரும்பி வருபவன் திருவழுந்தூர் வரையில் வந்திருப்பான், அங்கே செல்லுங்கள் என்கிறாள் என்றும் பொருள் கொள்ளலாம். நின்றானுக்கு முதல் பொருளில் போகிற போது என் நினைவு வந்ததால் போகமாட்டாமல் நிலையாக நின்றான் என்று பொருளும் என்றும், இரண்டாவது பொருளில் வருகிற போது நின்றான் என்றும் கொள்ள வேண்டும். நின்றானுக்கு இரண்டாவது பொருளில் தானே வந்து மேல் விழுவது உசிதமல்ல என்று நினைத்து என்னிடமிருந்து ஆள் வருவார், தூது வரும் என்று எதிர்பார்த்து நின்றான் ஆமருவியப்பன் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இன்றே சென்று, நாளைக்கு போகிறோம் என்று சொல்லக்கூடாது. நாளை வரையில் நான் உயிர் தரித்திருக்க மாட்டேன் என்று என்று சொல்கிறாள் பரகால நாயகி. நான் இல்லாவிடில் அவனும் இல்லாமல் போவான். நாங்கள் இருவருமே பிழைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் இன்றே செல்லுங்கள், இன்னே செல்லுங்கள். இரண்டு பேரும் அழிந்து விட்டால் உலகமே அழிந்தது போலல்லவோ என்கிறாள். நீ மருவி, பசுக்களோடு பொருந்தி பசுக்கூட்டத்தை காத்தவனாகையாலே அது போன்ற திரியக்கான உனக்கு அவசியம் முகம் தருவான். நீ சென்று அணுகி, அவனை அணுகி, எம்பெருமானை அணுகி, நீ மருவி என்னைப் போலே அவரிடமுள்ள நீர்மை குணத்தின் மிகுதியை கண்டிருந்தும் அவரை நாம் தேவர் என்று அஞ்சினோமே என்று மனிதராயிருக்கும் அவரிடம் தேவர் என்னும் எண்ணத்தை செய்தோமே என்று பின்வாங்காமல் அவரோடே பொருந்தி நின்று, அஞ்சாதே நின்று, அமரர் கோமானாய் இருப்பதை பார்த்து அஞ்சாமல் நின்று, அவன் நித்திய சூரி நாயகனாய் இருப்பதை பார்த்து தரித்து நின்று, அப்படியல்லாமல் அஞ்சாதே நின்று, ராணியிடமிருந்து வந்தார்கள் என்று தோற்றும்படி பெருமிதத்தோடு நின்று வார்த்தை சொல்லுங்கள் என்பதாகவும் கொள்ளலாம். நீங்கள் பெருமிதத்தோடு வார்த்தை சொல்லுவதை கேட்டாலே நீங்கள் என்னிடமிருந்து வருகிறீர்கள் என்பது அவனுக்கு புரிந்துவிடும். அவனுக்கு சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன என்று வண்டு கேட்க, அதற்கு பதில் சொல்கிறாள் மேலே. ஓர் மாது நின் நயந்தாள் என்று இறையே இயம்பு இயம்பிக்கானே. ஓர் மாது பெயரை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஒருத்தி என்று சொன்னாலே போதும், தாமே அறிந்து கொள்வார். ஒரு காட்டிலே ஒரு மான் அம்புபட்டு கிடந்து துடிக்கின்றது என்று ஒருவர் கூறினால் எய்தவன் அந்த மான் எங்கு உள்ளது என்று அறிந்து கொள்வான் அல்லவா? அவனுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? அல்லது ஓர் மாது ஒப்பற்றவளாயிருக்கும் ஒரு பெண் என்று சொல்லுங்கள் என்கிறாள். ஒப்பற்ற பெண் என்று சொன்னாலே அவன் அறிவான். சம்சாரத்தில் அழுந்தி கிடப்பவர்களோடும் சேராமல், முக்தர்களோடும் சேராமல், மோட்சத்தை விரும்பும் முமுட்சுகளோடும் சேராமல், பின்னைகொல் நிலமாமகள் கொல் திருமகள் கொல் பிறந்திட்டாள் என்று நம்மாழ்வார் சொல்லும்படியாக அல்லவா அவள் இரு இருப்பவள். நின் நயந்தாள் வண்டாகிற நீ சென்றாலே யாருடைய தூதர் என்று புரிந்து கொள்வான். வார்த்தை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. வார்த்தை சொன்னாலும் ஓர் மாது என்றாலே நிச்சயம் அவன் தெரிந்து கொள்வான். அதுவும் போதாது என்றால் நின்னயந்தாள் என்று ஒரு வார்த்தை சொன்னாலே போதும் என்கிறாள். உன்னை ஆசைப்பட்டாள், உன்னை ஆசைப்பட்டவள் என்று பொருள். உயிர்நிலையிலே அடிபட்டாள் என்பது கருத்து. அவள் ஒரு தெருப்போக்கனையோ ஆசைப்பட்டாள், உத்தம புருஷனான உன்னை அல்லவோ ஆசைப்பட்டாள், பிரிந்தால் உயிர் வாழ முடியாத சிறப்புடைய உன்னை அல்லவோ ஆசைப்பட்டாள் என்று அவனிடம் சொல்லுங்கள் என்று இறையே இயம்பிக்கானே என்று இப்படியாக நீங்கள் வார்த்தை சொல்ல தொடங்கும் போதே உங்களை அவன் கொண்டாடுவதை காண்பீர்கள் என்கிறாள். இறையே இயம்பி ஓர் மாது என்று சொன்ன போதே அவன் புரிந்து கொள்வான். நின்னயந்தான் என்ற வார்த்தையை கூட சொல்ல தேவையில்லை. காணே, நீ இவ்வளவும் சொன்னவுடன் உனக்கு அவன் செய்யும் உபச்சாரங்களை எல்லாம் நீ காணத்தானே போகிறாய். உன்னை கொடுத்து கொண்டாடுவான், உனக்கு அவன் அவ்வளவு உபசாரங்கள் செய்வான், அதை காணத்தானே போகிறாய். காணே, எனக்கு காண கொடுத்து வைக்காத திருமேனியை அன்றோ நீ காணப்போகிறாய் என்றும் பொருள் கொள்ளலாம். ராமாயணத்திலே அனுமன் சீதையை இலங்கையில் கண்டு வந்து ராமபிரானிடம் கூறிய பின்பு ராமன் கூறிய வார்த்தைகள், நானும் ரகுகுலமும் பேராற்றலுடைய லட்சுமணனும் என் குடும்பத்தினரும் நீ சீதையை கண்டு வந்து கூறியதன் காரணமாக கைமாறு கருதாத உனது இந்த அறச்செயலால் இன்று காப்பாற்றப்பட்டோம். என்னுடைய எல்லாவற்றையும் தானம் செய்வது போன்ற இந்த ஆலிங்கனம் தழுவல் மேலானவனாம் அனுமனுக்கு என்னால் இப்போது உரிய காலத்தில் தரப்பட்டது என்று சொல்லி தழுவிக்கொண்டது போன்ற சன்மானங்களை செய்ய போகிறான். அதை நீயே காண்பாய் என்கிறாள் பரகால நாயகி வண்டுகளிடம்.
மிகச்சிறந்த ஒரு பாசுரம், அதற்கேற்றாற் போலே மிகச்சிறந்த ஒரு நயமான வியாக்கியான உரை பெரியவாச்சான் பிள்ளையுடையது. அற்புதமான பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேனதனை வாய்மடுத்து உன் பெடையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொறியிலார்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை. ஆமருவி நிறைமேய்த்த அமரர் கோமான் அணியழுந்தூர் நின்றானுக்கு இன்றே சென்று நீ மருவி அஞ்சாதே நின்று ஓர் மாது நின்னயந்தாள் என்று இறையே எம்பிக்கானே. தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேனதனை வாய்மடுத்து உன் பெடையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொறியிலார்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை. ஆமருவி நிறைமேய்த்த அமரர்கோமான் அணியழுந்தூர் நின்றானுக்கு இன்றே சென்று நீ மருவி அஞ்சாதே நின்று ஓர் மாது நின்னயந்தாள் என்று இயம்பி இறையே இயம்பிக்கானே என்று என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். ஆமருவி நிறைமேய்த்த அமரர் கோமான் அழிய அணியழுந்தூர் நின்றானுக்கு சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.